இப்போது நேற்று ஒரு அதிரடியான அறிவிப்பு வந்துச்சு நம்ம pradeep ranganathan படங்களை பற்றி. ஒன்று, விக்னேஷ் சிவனோட lic life insurance company அப்படிங்கிறதையே love insurance company அப்படின்னு மாற்றி டைட்டில் வச்சது. அப்புறம் கீர்த்தீஸ்வரர் இயக்கத்தில் dude அப்படிங்கிற படம். இந்த ரெண்டு படங்களுமே தீபாவளிக்கு தான் ரிலீஸு அப்படின்லாம் அறிவிச்சிருந்தாங்க. நிறைய பேர் பகலில் வந்து அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் dude பட நிறுவனம் மீண்டும் போஸ்டரில் தீபாவளி கிராண்ட் ரிலீஸ் அப்படின்னு சொல்லி அதை ஊர்ஜிதப்படுத்தினார்கள். ஏன்னா அது ரெண்டு படங்களும் ஒரே ஹீரோ படம், தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு படம் வந்து பாதிக்கப்படும். ஏன் ரெண்டு படமே பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு படம் ஹிட்டு பண்ணாலும் கூட பார்த்தீங்கன்னா உடனே ஒரே டைமில் ஆடியன்ஸ் வந்து ஒரு ஹீரோக்கே ரெண்டு படங்கள் வந்து பார்க்க மாட்டாங்க. அதுதான் நிதர்சனம். ஆனால் அப்படி இருந்தும் கூட இந்த pradeep அப்படி இருந்தும் கூட இந்த pradeep ranganathanோட இரண்டு படங்களையும் தீபாவளி ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன காரணமாக இருக்குன்னு விசாரிக்கும் போது தான் ஒரு விஷயம் நம்ம சோர்ஸின் மூலம் அந்த ரகசியம் கசிந்தது. என்னவென்றால் இரண்டு படங்களும் தீபாவளிக்கு கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்புறம் எதுக்குங்க ரெண்டு படங்களும் தீபாவளிக்கு அனௌன்ஸ்மெண்ட் அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தா ஒன்றும் இல்லைங்க, publicity, one and only publicity மட்டும்தான் மோட்டிவ். இப்போ இதுக்கு முன்னாடி dude தீபாவளிக்கு வரும்னு சொன்னப்புறம் ஓகே pradeep படம் ஹிட்டு ஹீரோ வரட்டும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு, இயல்பான எதிர்பார்ப்பு. ஆனால் இன்னைக்கு எல்ஐகேவும் ஒரே நாளில் டியூடும் ஒரே நாளில் அப்படிங்கும்போது என்ன ஆகுதுன்னா நேற்று முழுக்க முழுக்க சோசியல் மீடியாவில் இதுதான் டாக்காக இருந்துச்சு. எப்படிங்க இதுக்கு முன்னாடி எந்த ஹீரோ படமாவது ஒரே நாள் ரெண்டு நாள் ரிலீஸ் ஆயிருக்கா அப்படின்னு ஒரு பட்டியல் போட ஆரம்பிச்சாங்க. இது மாதிரியான படங்கள் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆயிருக்கா அப்படிங்கிற ஒரு பட்டியல் போட ஆரம்பிச்சாங்க. ஸோ எங்கு பார்த்தாலும் பேசு பொருளாக இந்த டியூடும் எல்ஐகேவும் தான் இருந்துச்சு. இதுதான் அவங்களோட டெக்னிக், இதுதான் அவங்களோட வியாபார தந்திரம். இப்போ ரெண்டு படங்களுக்குமான பப்ளிசிட்டி போதிய அளவில் கிடைச்சிச்சுல. இப்போ தீபாவளிக்கு சரியாக இரண்டு மாதங்கள் கூட இல்லை, ஐம்பத்தி ஏழு நாளோ ஐம்பத்தாறு நாளோ இருக்குது. சரியாக ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு படங்களில் ஒரு படம் தான் தீபாவளி ரிலீஸு, நாங்கள் விலகி கொள்கிறோம், நாங்கள் வழிவிடுகிறோம் அப்படின்னு அந்த பாலிஷான வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா ஒரு படம் தள்ளி போயிடும். ஆனால் விளைவு ரெண்டு படங்களுக்குமான பப்ளிசிட்டி கிடைச்சிச்சு. இதுதான் அவங்களோட டெக்னிக்காக. ஸோ கண்டிப்பாக ரெண்டு படங்களும் தீபாவளி ரிலீஸ் ஆக வாய்ப்பே இல்லை, ஒரு படம் தான் ரிலீஸ் ஆக போகுது. அது எல்ஐகேவா இல்லை அவங்க ஏற்கனவே அனௌன்ஸ் மாதிரி டியூடா அப்படிங்கிறத அவங்க தான் பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. அது கூடிய விரைவில் தெரிஞ்சிடும்.